அனு, அனு டார்லிங்.
அப்படியே போயிருங்க, கொன்னுருவன் சொல்லிட்டேன். டார்லிங் ஆமே டார்லிங், யார் உங்களுக்கு டார்லிங்? ஆ போங்க, போய் வேற ஏதாச்சும் யாருக்காச்சும் பிரச்சனை இருக்கான்னு கேட்டு அதை சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணா டைம் இருந்தா வேணா வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா வரே வராதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு தான் இருக்கவே இருக்கே ஹாஸ்பிட்டல், அங்கே இருந்துக்கோங்க. உங்களை யார் கூப்பிட்டா?
சும்மாவே ஆடுவா, இதுல சலங்கை வேற கட்டி விட்டுருக்கு. என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே. சரி ரகு, இன்னைக்கு உன் நிலைமை அவ்வளவுதான், எப்படியாச்சும் சமாளி. அனு, உண்மையாவே நம்ம போனோம் தான் நினைச்சுனா, ஆனா இப்ப கூட ஒண்ணும் இல்லடி, வா கிளம்புவோம். அத்தை நம்மளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல.
எப்படி லஞ்சுக்கு வர சொன்னா டின்னருக்கு போவீங்களா உங்க வீட்டுல நீங்க? ம்
அனு, உனக்கும் தெரியும்ல என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி.
அதுக்கு பொண்டாட்டி கண்டுக்க மாட்டீங்க அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னைக்கு நான் உன்னை கண்டுக்காம இருக்கேன் சொல்லு? ம்,
ஐயோ ரொம்ப அக்கறை தான் என் மேல.
சாரிடி.
ம் உங்க சாரியை தூக்கி குப்பையில போடுங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இல்ல நான் கேக்குறேன், யாராச்சும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்களா? சண்டை தீக்கிற இடமா அது? என்ன பண்ணீங்க நீங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு?
அச்சோ,
சி, அசிங்கமா இல்ல உனக்கு? வெக்கமா வருது உனக்கு?
என்னடி, என் பொண்டாட்டிய நான் கிஸ் பண்ண, இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பாலாம் எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
ம் சரிங்க சார், தெரியாது உங்களுக்கு. ஹாஸ்பிட்டல்னு கூட தெரியாம தான் சுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
சரி சரி, நீ பிரச்சனைய வேற திசையில திருப்பாத. நீ அத்தைய தானே பாக்கணும்னு சொன்ன, வா போவோம், போய் பார்த்துட்டு அங்க சாப்பிட்டுட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏன்டி இப்படி சொன்ன? அவங்க மனசு கஷ்டப்படாதா நீ இப்படி எல்லாம் சொன்னா?
ம் நீங்க பண்ணதை விட நான் ஒன்றும் அவ்வளோலாம் கஷ்டப்படுத்தல உங்களை.
சாரிடி.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், என்கிட்ட சாரி கேட்காதீங்கன்னு சொல்லி.
சரி, என்ன சொன்ன என் மாமியார் கிட்ட? என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கியா நீ?
நான் ஏன் தப்பு தப்பா சொல்றேன்? உள்ளதை தான் சொன்னேன். உள்ளதை சொன்னதுக்கே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
அடி பாவி, அப்ப என்னை பத்தி எல்லாமே தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்க.
சே சே, நான் ஏன் போய் சொல்ல போறேன்? உண்மைய எப்படியோ அப்படி சொன்னேன்.
அடி பாவி, அப்ப என் மாமியார் முன்னாடி என்ன டேமேஜ் பண்ணிட்ட அதானே?
ம் அப்படியே வச்சுக்கலாம்.
அனு,
யோ சும்மா தான் சொன்னேன். அம்மா கிட்ட நாங்க வரலன்னு சொல்லிட்டேன் அப்பமே ஃபோன் பண்ணி.
என்னடி சொல்ற?
ம் ஆமா, ஜெனிஃபர் வீட்டுல ப்ராப்ளம் ஆகும்போதே தெரியும் நம்ம போக மாட்டோம்னு சொல்லி. அதனாலதான் அப்பமே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அம்மாவை நாளைக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஏன்டி நீ வர சொன்ன? நம்மளே போயிருக்கலாம்ல.
ம் நீ எப்படி கூட்டிட்டு போவேன்னு எனக்கு தான் தெரியுமே. நாளைக்கு ஏதாச்சும் புது பிரச்சனை வரும் கண்ணு முழிக்கும் போதே. இதோ போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல வந்துடலான்னு, அதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வருவீங்க. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிதானே?
ஐயோ, டைமிங் பார்த்துல அடிக்கா.
என்ன கரெக்டா சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா?
ஒருவேளை என் மனசாட்சி எல்லாத்தையும் கேமரா வச்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாளோ?
ஒரு கேமரா வச்சு ஃபாலோ பண்ணல, நீங்க நினைக்கிறதா உங்க மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கேன்.
என்னடி மனசுல நினைக்கிறது கூட அப்படியே சொன்னா எப்படிதான் ஒரு மனுஷன் திங்க் பண்றதா?
ம் போயா.
புருஷனை வாயா போயாங்கிறியே உன்ன.
என்ன என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேனே, செய்வனே.
நீங்க ஒன்னுத்தையும் கிழிக்க தேவையில்ல, போங்க வெளியே போங்க. நீங்க லேட்டா வந்ததுக்கு பனிஷ்மெண்ட்.
நான் எங்கடி லேட்டா வந்தேன்? ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ம் நீங்க என்கிட்ட வரேன்னு சொன்னது ஒன் ஓ கிளாக், அதாவது மதியம் ஒன் ஓ கிளாக். நீங்க வந்தது ஃபைவ் தேர்ட்டிக்கு. Literally four to five hours late.
ஏய், டாக்டர் வேலைன்னா அப்படி இப்படின்னு முன்ன பின்னதான் இருக்கும். அதுக்குன்னு புருஷனே வெளியே போய் சொல்வியா?
ஆமா அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ?
உன்ன
ஐயோ அத்தை,
கிட்டையே வரல, எதுக்குடி கத்துன?
சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு.
ம் சிப்புடி.
அனு, அனுமா, அத்தை கூப்பிடுறாங்க, கதவு திறங்க.
சிரிக்காதானு உன்னை கொன்னுருவேன் பத்துக்கோ. அம்மா.
சாரி.
ம் நீ இப்ப சாரி சொல்லும் போது மட்டும் நான் ஏத்துக்கணுமா? உன் சாரியை தூக்கி குப்பையில போடு.
என்ன பழி வாங்குறீங்களா?
ஆமாடி, அப்படிதான் வச்சுக்கியேன். என்ன பண்ணுவ?
ம் அத்தை வரட்டும், சொல்லித்தரேன்.
என்ன சொல்லுவ?
சொல்லும் போது கேட்டுக்கோங்க. அனு, ஆ அத்தை வாங்க.
ஈ சிரிக்காத அனு.
அனு என்னம்மா என்னாச்சு? அத்தை கத்துன மாதிரி இருந்துச்சு. அப்படியா இருந்துச்சு? ஆமாம்மா, அதுவும் ஐயோ அத்தை என்ன மாதிரி தான் இருந்துச்சு. அது என்னாச்சு? இவன் எதனா வம்பு பண்றானா உங்ககிட்ட?
அனு.
ஆஹ் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை அத்தை. என்னம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்ற, எது வந்தாலும் சொல்லி.
அம்மா, நீங்க என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ரகு, இப்போ உனக்கு சப்போர்ட் பண்றேன்னா நீ என் குழந்தை. இப்போ அனு வயித்துல இருக்கிறது என் பேரன், சரியா? நீ முக்கியமா என் பேரன் முக்கியம்னா எனக்கு என் பேரன் தானே முக்கியம். அதான் அத்தை. அப்ப நீங்க உங்க பேரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி தான் எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. அப்ப என் மேல பாசம் இல்லையா உங்களுக்கு? ஷோ, ரெண்டு பேருக்கு வேலை இல்லாம என்ன கூப்பிட்டு வச்சு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்களா? அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும்.
அம்மா, ரெண்டு பேர் இல்ல, மூணு பேரு.
என் பேரனை யாரை அடிக்கேன்? உங்க ரெண்டு பேரும் தான் அடிப்பேன் அத்தை. சரி, என்ன விஷயத்துக்கு கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க. ஆஹ் அது வந்து ரகு தான் கூப்பிட சொன்னாரு.
நானா?
என்னடா அவன் என்னன்னா நீ கூப்பிட சொன்னான்ற, நீ என்ன நானாங்கிற, என்ன?
ஆ ஆமாம்மா, நான் தான் கூப்பிட சொன்னேன். எதுக்குன்னா அது வந்து அது வந்து என்ன சொல்ல,
சரி ரேஷ்மா எங்க?
ஆ ஞாபகம் வந்துச்சு. ரேஷ்மா ரேஷ்மா இருக்கால, அவளை சொல்றதுக்கு தான் கூப்பிட சொன்னேன்.
அதான் அவ எங்க?
அதாம்மா, அவ நைட் ஷிஃப்ட் பாக்குறாளாம், அதனால இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்ல சொன்னான். அதான் உங்ககிட்ட சொல்லலாம்னு கூப்பிட சொன்னேன். வேற எதுவும் இல்லம்மா, நீங்க போங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
அத்தை நானும் வரேன்.
அனு, நீங்க ஏறு.
ஏன்டா என் மருமவ என் கூட வரக்கூடாதா? கேளுங்க அத்தை நல்லா.
அம்மா அப்படி இல்லம்மா, அனு கிட்ட அது வந்து.
நைட்டெல்லாம் உன் பொண்டாட்டி உன் கூட தானே இருக்கா, அப்ப பேசு. வாமா அனு, நம்ம போவோம். ஆ சரிங்க அத்தை.
அனு நீ போவாத அனு.
அனு வாமா. ஆ இதோ வரேன் அத்தை, நீங்க போங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உன் மாமியார் கிட்டயும் என்னை பத்தி தப்பா சொல்ற, என் மாமியார் கிட்டயும் என்னை பத்தி தப்பா சொல்ற, என்னடி?
ஐயோ என் லூசு புருஷா, நானே ஃபோன் பண்ணி தான் சொன்னேன், அவருக்கு வேலை இருக்கு அதனால வர முடியாது, நீ நாளைக்கு வாமான்னு சொல்லி. சரியா? உன்னை பத்தி நான் எப்படி தப்பா சொல்லுவேன் எல்லார்கிட்டயும்? ம்
அப்படியா?
அப்படிதான் இழிக்காதீங்க.
ம்
சரி அத்தை கூப்பிட்டாங்களா, அங்க போயிட்டு வரேன்.
உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தானே வந்திருக்கேன்.
ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன் ரகு.
நீ போனா வர மாட்ட, இங்க இருந்து பேசு என்கிட்ட.
என்ன இன்னைக்கு ரொம்ப காதலா இருக்கு?
ம் பேசவே இல்லைன்னா பேசவே மாட்டேங்கிற அப்படிங்கிற சண்டை போடுற, பேசுனா அதுக்கும் ஏதாச்சும் சொல்ற. இப்ப என்னதான் பண்ண சொல்ற சொல்லு.
சும்மா தான் கேட்டேன், உடனே கோவப்பட்டு சார் ரோஷமா இருக்காதீங்க. நான் போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுவேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா சொல்லுங்க, வரும்போது சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
ம் ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வரியா? தலை வலிக்குது.
ம் சரி, வந்தோடனே சொல்லியிருக்க வேண்டியதானே தலைவலிக்குன்னு. நான் காஃபி எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
யாரு நீயா? எத்தனை கேள்வி கேட்டுட்டு கடைசியா தான் கேக்குற ஏதாச்சும் வேணுமான்னு. இதுல நான் வந்த உடனே அனு எனக்கு காஃபி வேணும்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், ஆமா உங்களுக்கு காஃபி மட்டும்தான் ஒரு கேடா அப்படின்னு இழுத்துருப்பேன்.
என்ன என்னை பார்த்து கிண்டல் பண்றீங்களா?
பாத்தியா பாத்தியா, சொன்னா அதையும் சொல்ற.
ரகு
சரிடியன் செல்ல பொண்டாட்டி, போய் ஒரு கப் காஃபி மட்டும் எடுத்துட்டு வா, சீக்கிரம் வா.
ம் சரி. சொல்லுங்கக்கா. ரேஷ்மா, இந்த ரிப்போர்ட் எல்லாம் ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஃபைல் காப்பிலாம் எனக்கு வந்து டாக்குமெண்ட்டாக வேணும், சரியா? ஆ சரி ஓகேக்கா. இன்னைக்கு எப்பவுமே ரெடி பண்ணணுமா? இல்லை இல்லை, இப்போமே ரெடி பண்ண வேண்டாம். நீ மார்னிங் வந்து ரெடி பண்ணால் போதும், சரியா? மணி செவன் தேர்ட்டி ஆயிட்டு இல்லை, உன்னுடைய ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு தானே? நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ம் சரிக்கா. அக்கா, அதுவும் இல்லாமல் ஒரு மெயில் ஐடி இருக்கு. அந்த மெயில் ஐடி லாகின் பண்ணீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் அதுலேயே பிடிஎஃபாக இருக்கும். இந்த லூசி ஏன் பின்னாடி நின்று இழிச்சுக்கிட்டு இருக்கு? பைத்தியம், போடா போ. கண்ணு கட்டுறமே ஏதாச்சும் அசையானா பாரு, பல்ல கட்டி இழிச்சுக்கிட்டே இருக்கான். ஓய், எங்க பார்த்துக்கிட்டு இருக்க? பின்னாடி யாரு? சாருக்கு இங்க நடுவுல ஒருத்தி நிக்கிறன்றதே கண்ணுக்கு தெரியல.
அக்கா அப்படிலாம் இல்லக்கா.
அப்புறம்?
இல்லக்கா, நான் வந்து வேற விஷயமா வந்தேன்னா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அப்படியே ஸ்டக் ஆகி நின்னுட்டேன்.
ம் அப்புறம்?
அக்கா அக்கா
சி, என்ன விஷயத்த சொல்லு. அதை விட்டுட்டு பிச்சை கேட்குற மாதிரி அம்மா அம்மா அம்மானிக்கிட்டு இருக்க மாதிரி அக்கா அக்கானிக்கிட்டு இருக்க.
என்னக்கா?
என்னடா வேணும் உனக்கு? ஏன்டா இங்க வந்து இழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க?
இல்ல இப்போ எல்லாருக்கும் ஷிஃப்ட் முடியும்ல.
ஆமா ஷிஃப்ட் முடியும், அதுக்கு என்ன இப்போ?
அதான் எனக்கும் ஒரு ஒன் ஹவர் பர்மிஷன் வேணும். நீங்க தானே இங்க பாஸ், அதான் பாஸ் கேட்கலான்னு வந்தேன்.
ம் அது ரகு இருக்கும் போதே கேட்க வேண்டியதானே. அவன் தான் இங்க என்ன ஒர்க் பண்ண சொல்லிட்டு போயிருக்கேன்னு சொன்னான். இப்போ வந்து ஒன் ஹவர் பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட. என்ன
அக்கா அது வந்து
என்ன கன்றாவி வேணா பண்ணி தொலை, ஆனா இந்த வெக்கத்தை மட்டும் படாத, பார்க்க சகிக்கல.
அக்கா
என்னடா என்ன பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கே? ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு வேண்டாம் வேண்டாம், நம்மளே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கோம். உனக்கு வேணா தனியா ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ண சொல்லவா?
அக்கா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு ஒன் ஹவர் மட்டும் பர்மிஷன் வேணும்க்கா.
நான் மறுபடியும் சொல்றேன், நீ என்ன கன்றாவிய வேணா பண்ணு, ஆனா வெக்க மட்டும் படாதாதி, பார்க்க முடியல. இவ ஏன் இப்படி வலிஞ்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கான்? இவங்க முன்னாடி நம்ம மானத்தை வாங்கிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளே கிளம்பிடுவோம், அதான் நம்மளுக்கு நல்லது. ரேஷ்மாக்கா, ரேஷ்மாக்கா. சொல்லுமா என்ன? இல்லக்கா நேரமாச்சு, நான் கிளம்பட்டுமா? ம் நான் தான் உன்னை கிளம்ப சொல்லிட்டேனே அப்பமே. ஃபைல்ஸ் டாக்குமெண்ட் மட்டும் ரீனா சிஸ்டர் கிட்ட சொல்லிடுங்க, அவங்களும் நைட் ஷிஃப்ட் தான் இன்னைக்கு, சரியா? ஆ ஓகேக்கா, நான் கிளம்புறேன்.
அக்கா
உனக்கு என்னடா பிரச்சனை? ஏன்டா அப்படி கத்துற? ஹாஸ்பிட்டல்ல இருக்கும், அதுவும் நைட் டைம், பேஷண்ட்ல தூங்க வேண்டாமா?
ஏழரை மணிக்கே என்ன தூக்கம்? அதெல்லாம் தூங்க வேண்டாம்க்கா, நீங்க கவலைப்படாதீங்க, தூங்காம நான் பாத்துக்கிறேன்.
ஆ, தூங்காம நீ பாத்துக்கிறியா? இல்ல என்ன உளறிட்டு இருக்க?
ஐயோ அக்கா, நானும் நேரமாச்சுக்கா, நானும் கிளம்பணும்க்கா.
அக்கா நான் கிளம்புறேன்.
அக்கா நானும் கிளம்புறேன்.
ஐயோ இவன் ஏன் இப்படி பண்றான்?
புரியுதுடா புரியுது, நீ எதுக்கு பிளான் பண்றேன்னு நல்லாவே புரியுது.
அக்கா ஒரு ஒன் ஹவர்க்கா, அதுக்குள்ள போயிட்டு விட்டுட்டு உடனே வந்துருவேங்க்கா.
இல்ல எனக்கு புரியல சார், எதுக்கு இப்படிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஏன்னா இப்படி வலிஞ்சு தொலைறான்னு தெரியல. மவனை நேர்ல தனியா மாட்டுவல, உன்னை கொன்னுறேன் இரு.
என்னம்மா நடக்குது?
ஐயோ அக்கா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, நான் கிளம்புறேன்.
இருடி.
ஆ அப்புறம்
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
என்னடா உனக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்?
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா.
சி கெஞ்சாத, போய் தொலை.
ரொம்ப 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 தேங்க்ஸ்க்கா.
உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், நீ என்ன கன்றாவிய வேணா பண்ணி தொலை, ஆனா இந்த வெக்கத்தை மட்டும் பண்ணாத, பார்க்க முடியல. சீ தள்ளிவா.
ஏக்கா
எக்கா சொக்கானிக்கிட்டு தள்ளிவாடா.
அப்பா ஒரு வழி அனுப்பியாச்சு. My dear செல்லக்குட்டி, என் கூட வண்டியில வரீங்களா?
ம்
போவோம்.
உன்னை முதல்ல யார் பர்மிஷன் போட சொன்னா? நான் உன் கூட வண்டியில வரேன் பர்மிஷன் போடுன்னு சொன்னானா? இல்ல நீ ஏன் முடிவெடுத்துட்டு நீ ஏன் இழிச்சுக்கிட்டு இருக்கிய என்ன? இப்ப எதுக்கு பல்ல பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்க? ம்
ஏன்டி நம்ம ரெண்டு பேரும் தான் லவ் பண்றோம்ல, அப்புறம் என்ன?
லவ் தானே பண்றோம், கல்யாணம் ஆகலையே.
அதுக்கு தான் ட்ரை பண்றேன்.
என்ன பண்ற?
ட்ரை.
ஒன்னும் கிழிக்க தேவையில்ல, உன்னை பார்த்தாலே சரியில்லை. இதுக்கு மேல கொஞ்ச நேரம் இங்க நின்றுட்டு இருந்தா எனக்கே உத்தரவாதம் இல்லை. நான் கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு பஸ்ஸுக்கு.
ஏய்
என்ன?
ஒன்னும் இல்ல.
ம்
இவன் என்ன இப்படி போசுக்குன்னு போறேன்னு போயிட்டா? ஆதி என்னடா பர்மிஷன்லாம் போட்டோம், அப்ப எல்லாமே வேஸ்டா? விட்டுறாதடா ஆதி, போ முன்னாடியே போ. ம் அதுதான் கரெக்ட். நீ இல்லை, நானும் வரேன். ஷாலினி. ஏய்
சார்.
சொல்லுங்க சிஸ்டர், என்னாச்சு? ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸா?
இல்லை சார், அது வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு வந்தேன், அதான்.
சொல்லுங்க சிஸ்டர், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்னாச்சு
இல்லை சார், அது வந்து சார் காலையில் அவங்க முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு உங்ககிட்ட கொஞ்சம் சத்தமாக பேசிட்டேன், அதான் சாரி கேட்கலான்னு வந்தேன் சார்.
சொல்லுங்க.
சாரி சார், அப்போ இருந்த டென்ஷனில் ஏதோ பேசிட்டேன், சாரி சார்.
சாரி சிஸ்டர், நானும் வேற ஒருத்தவங்க மேல இருந்த கோவத்தை உங்க மேல காமிச்சிட்டேன். நானும் அந்த மாதிரி உங்ககிட்ட பேசியிருக்க கூடாது. ரியலி சாரி, சரிங்களா? அதெல்லாம் நான் எதுவுமே மனசுல நினைச்சுக்கல. நான் பேசுனதும் நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க போயிட்டு உங்க வேலையை பாருங்க. ம்
ம் ஓகே சார், thank you.
என்ன ரீனா சிஸ்டர்,
நீங்களா? நீங்க எப்போ வந்தீங்க?
ரெண்டு பேரும் மாறி மாறி சாரி கேட்டுக்கிட்டீங்களே, அப்பமே வந்துட்டேன்.
ஆமாம் மேம், சாரை காலையில் அவங்க முன்னாடி அப்படி சொன்னது தப்பு தானே, அதான் அதை பற்றி சொல்லிட்டு சாரி கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் மேம். மனசில் எதுவும் உறுத்திக்கிட்டே இருந்துச்சா, அதான்.
ம் சரி ஓகே, போங்க போய் வேலையை பாருங்க.
ஆ okay ma'am.
ஒரு நிமிஷம், உங்களை தான் கூப்பிடுறேன், ஒரு நிமிஷம். ராம்.
என்னையா?
இங்கே நீங்கள் தானே இருக்கீங்க ராமன்ட்டு, அப்புறம் உங்களையாண்ணா? உங்களை தான் கூப்பிட்றேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்லை, உங்ககிட்ட பேசணும், அதான். ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ம் சொல்லுங்க.
மார்னிங் நான் பேசுனதுக்கும் சாரி. அப்புறம் இன்னொரு விஷயம், ஏன் பொண்ணுங்க கிட்ட இப்படி ஆஷா நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தவங்க மேலே இருக்கிற கோவத்தை இன்னொருத்தவங்க மேலே காட்டுறது தப்பு இல்லையா? அதை தான் ஆக்சுவலாக நான் சொல்ல வந்தேன். அது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல.
நான் ஒன்னும் யாரும் மேல இருந்த கோவத்தெல்லாம் காட்டல, பொண்ணுங்க மேல இருக்க கோவத்தையே தான் பொண்ணுங்க மேல காட்டுறேன்.
என்ன பொண்ணுங்க மேலே இருக்க கோவம் உங்களுக்கு? ஒரு பொண்ணு இல்லாமல் நீங்கள் இருந்துருவீங்களா? இத்தனை நாள் உங்களை வளர்த்து ஆளாக்குனது யாரு? ஒரு பொண்ணு தானே. சொல்லலாம், எங்கள் அப்பாவும் தான் இருந்தாருன்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அரவணைப்பும் சரி அன்பும் சரி அம்மா கிட்ட இருந்து தான் வரும். அப்பா கிட்ட இருந்து இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதை முழுசா தர்றது அம்மாவை மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களும் ஒரு பொண்ணு தானே. யாரோ ஒரு பொண்ணு உங்களை ஏமாத்திட்டு போயிட்டான்றதுக்காண்டி மற்ற பொண்ணுங்களை நீ ஹர்ட் பண்ணுறது அது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம். அது உங்களுக்கு புரியலையா? இதே வந்து வேற யாராச்சும் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. படித்த டாக்டர் நீங்கள் இப்படி பண்ண போய் தான் நான் கேட்குறேன்.
ஏன் டாக்டருக்குலாம் மனசு இல்லையா? அப்படிலாம் பேசக்கூடாதா என்ன?
நான் அப்படி சொல்லலை, டாக்டருக்குலாம் மனசு இல்லை அவங்க பேசக்கூடாதுன்னுலாம் சொல்லலை. இதே புரியாதவங்க யாராச்சும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா பரவாயில்ல. நீங்கள எத்தனையோ கேசஸ் பார்க்குறீங்களே, எவ்வளோ விஷயம் தினம் தினமாக புது புது விஷயங்களை நீங்கள் வந்து கண்ணேராக பார்க்குறீங்க, அனுபவம் இருக்குது. இவ்வளோ இருந்தும் நீங்கள் இப்படி நடந்துக்கிறத தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். எனக்கு உங்கள் ஃபீலிங்ஸ் புரியுதா புரியலையான்னா எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் உங்கள் ஃபீலிங்ஸ் உங்களோடது, கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய வலி உங்களுக்கு தான் தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன் எனக்கும் தான் ஆயிரத்தி எட்டு வலி இருக்குது. என் ஹஸ்பண்ட் சரியில்லை, அதெல்லாம் வந்து நான் இங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட காட்ட முடியாதுல்ல. இங்கே வேலை செய்கிறவங்க ஒன்றும் சும்மா வேலை செய்யலையே, அவங்களுடைய ஒர்க்கை தான் செய்கிறாங்க. அவங்கள நீங்கள் இந்த மாதிரி ஹர்ட் பண்ணாதீங்க திரும்ப திரும்ப, சரிங்களா?
நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
புரிஞ்சா சரிதான். நான் இன்னொன்றும் கேள்விப்பட்டேன், வீட்டுக்கே போகிறது இல்லைன்னு சொல்லி. உங்களுக்கு யாரும் இல்லையா?
அப்படிலாம் இல்ல, அம்மா இருக்காங்க.
எவ்வளோ நாளாச்சு அம்மாவை போய் மீட் பண்ணி?
த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது.
ஏன் அம்மா மேலே அக்கறை இல்லையா? அம்மாவுக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாக்கு நான் ஒரே பையன், ரொம்ப செல்லம்.
உங்களை ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி உங்கள் கூட இருக்கிறவங்கள நீங்கள் ஏன் ஹர்ட் பண்ணுறீங்க? அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களுக்கு புரிய வரும்போது அவங்களும் உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. போங்க, போய் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க. அம்மான்றவங்க சும்மாலாம் இல்லை. வாய் வார்த்தைக்கு அம்மான்னு சொல்கிறோமா என்ன? அவங்க இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை. அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்திக்காண்டி மற்றவங்க கிட்ட கோவத்தை காமிச்சிக்கிட்டு, மற்றவங்க கூட பரவாயில்ல, பெற்றவங்க கிட்டேயே கோவத்தை காட்டலாமா? அதுவும் மூணு நாலு மாசமா வீட்டுக்கே போகலன்றீங்க. அப்பா தங்கச்சி எல்லாரும் இருக்காங்களா?
நான் தான் சொன்னனே, ஒரே பையன், அப்பா இல்ல.
ம் அவங்க நிலைமைய நினச்சி பாருங்க. யாருமே இல்லாமல் எவ்வளோ தூரம் உங்களை வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி நிலமையில நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கணும். இப்படி இருக்கிற நிலமையில நீங்கள் பாட்டுன்னு அவங்கள விட்டுட்டு வந்துட்டீங்க. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க.
புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சா போய் உங்கள் அம்மா கிட்ட பேசுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் காலாச்சும் பண்ணி பாருங்க. அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு அப்போ தெரியும். அவங்க உலகமே நீங்கள் தான். அதை விட்டுட்டு போனவங்களுக்காண்டி நீங்கள் உங்களையே நீங்கள் வருத்திக்காதீங்க. மற்றவங்கள ஹர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்களே அது மூலியமாக ஹர்ட் பண்ணிக்கிறீங்க. அவங்கள மறக்கணும்னு நினச்சி பண்ணுற விஷயம்லாம் அவங்கள ஞாபகம் தான் படுத்தும். அக்செப்ட் பண்ணிக்கோங்க அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி. தன்னால் விலகி வந்துடுவீங்க அதுலேருந்து. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான். தப்பாக ஏதாச்சும் சொல்லியிருந்தா சாரி. இவன் என்ன இவ்வளோ பேசி அமைதியாக போகிறான்? சரி ஓகே, இது அவனுடைய லைஃப், நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். குழந்தைக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல. ரகுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்.
ஏய் என்னடி நீ பாட்டுன்னு கூப்பிட கூப்பிட வந்துகிட்டே இருக்க? என்ன உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்துறேன்னு சொல்லிட்டு ஓவரா அலைய வைக்கிற? இங்க பாரு, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், வேற பொண்ணை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். என்ன என்ன வேற பொண்ணுக்கு பிடிக்காதுன்னு நினைச்சியா? என் பின்னாடி எல்லாம் ஆயிரம் பேர் கியூல நிக்கிறாங்க தெரியும்ல?
ஓ சரிங்க சார், ஆயிரம் பேர் கியூல தானே நிற்கிறாங்க, அப்போ அவங்க பின்னாடி போங்க, என் பின்னாடியே வரீங்க? சின்ன பண்ற தள்ளி போ, இது ரோடு, வீடு இல்லை. அதான் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னு சொன்னல, அப்புறம் என்ன? அந்த ஆயிரத்துல ஒருத்தவங்கள போயிட்டு லவ் பண்ண.
ஆயிரம் பேர் இருந்தாலும் அடங்காத உன்னதானே பிடிக்குது இந்த மனசுக்கு. என் முட்டை கண்ணியே பாரு பாரு, இந்த கோவம் தான் பிடிச்சிருக்கு.
ம்
இவ்வளோ தூரம் கெஞ்சிக்கிட்டு வரானே, கொஞ்சமாச்சும் இறக்கப்படுவோன்னு தோணுதா? இந்த திமிரு எல்லாமே சேர்ந்துதான் பிடிச்சிருக்கு.
பிடிக்கும் பிடிக்கும், தள்ளி போ.
ம்ஹும்.
அடி வாங்குவ, தூர போ.
போதுமா? இல்ல தூர போயிட்டு இன்னும் அமெரிக்கால எங்கன்னா நிக்கணுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எதுக்கு பர்மிஷன் போட்டு வந்த அந்த விஷயத்த மட்டும் சொல்லு. சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாத.
ஆஹ் அந்த விஷயத்த பத்தி தான் பேசலான்னு வந்தேன். அதுக்குள்ளதான் நீ என்ன நினைச்சியோ பேசுறியே.
பேசாம சொல்லு டக்குனு.
இல்ல அது வந்து என்னை விட சின்ன பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையே பெத்துக்கிறாங்க. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்ப பாரு தப்பாவே நினைக்க வேண்டியது.
அதான் ஆ
கல்யாணத்தை முன்னாடியே நடத்திக்கலாமான்னு கேட்க வந்தேன்.
நீ என்ன கேட்க வந்தேன்னு எல்லாருக்குமே தெரியும், பாக்குறவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். பார்த்து பேசு.
சத்தியமாடி அதான் கேட்க வந்தேன். அந்த ரகு என்ன பெட்டு கட்டுறான், கல்யாணம் முடிஞ்சாதான் தெரியும் குடும்பஸ்தனோட பொறுப்பு என்னன்னு சொல்லி. அதான் முடிவு பண்ணிட்டேன், நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பஸ்தானம் ஆகலான்னு சொல்லிட்டு. சரியா, நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்போம், ரெடியாரு.
இதை சொல்லதான் வந்து எவ்வளோ தூரம்
ஆமா, எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னன்னா அசால்ட்டா நின்னுட்டு இருக்க. ஏன்டி என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? நீ லவ் பண்றதானே? இல்ல அப்பா சொன்னா ஆட்டுக்குட்டி சொன்னான்னு மறுபடியும் விட்டுட்டு போயிருவியா? என்னடி முழிச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பண்றேன்னா இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு உடனே எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உன்னை நம்பி உடனே எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அப்போ யாரை நம்பி கல்யாணம் பண்ணிப்பியா? நான் இவ்வளவு பண்ணியும் உனக்கு என் மேல நம்பிக்கை வரலையா?
இல்ல.
ஓ சரிங்க மேடம், போங்க மேடம் போங்க. உனக்கெல்லாம் இருக்குடி, நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிக்கிட்டு வந்து உன் கண் முன்னாடி நிக்கல, அப்ப தெரியும்டி இந்த ஆதியோட பவர் என்னன்னு.
ஓ, அப்ப இந்த ஐடியா வேற இருக்கு அப்படிதானே? எவ அவ யார கல்யாணம் பண்ண போற? இந்த நினப்புல தான் சுத்திக்கிட்டு இருக்க. இவகிட்ட கேட்போம், இவ வேண்டான்னு சொன்னா அவளை கல்யாணம் பண்ணி போன்ற ஐடியால தானே இருக்க நீ. இப்பதானே தெரியுது உன்னை பத்தி எல்லாமே எனக்கு.
போடி, உன்கிட்ட வந்து பேசணும்னு நினைச்சேன் பாரு. எனக்கு ஹாஸ்பிட்டல்ல ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாடியே வந்த மத்தியா, என்ன நானே செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
Any help?
ஒண்ணும் தேவையில்லை, இதுக்கு மட்டும் வந்துருவா எனி ஹெல்ப்பா. ஏண்டி என்ன செருப்பால் அடிக்கணும்னு எத்தனை நாள் கனவு கண்டுகிட்டு இருந்த?
கோவப்படாதடா.
கோவப்படாம என்ன பண்ண சொல்ற? போடி போ, அப்படியே போயிரு. நீ கூப்பிட்டா கூட இனிமே திரும்பி வர மாட்டேன்.
அவ்வளோ ரோஷமா உனக்கு?
ஆமா, அவ்வளவு ரோஷமா தான் இருக்கேன். என்ன பண்ணுவ?
அப்போ நான் வேண்டாம்.
வேணும்னு தான் நின்னுட்டு இருக்கேன்.
நீ தானே இப்ப சொன்ன.
உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானாடி? எனக்கு ஹாஸ்பிட்டல்ல ஆயிரம் வேலை இருக்கு, நான் போறேன்டி.
டேய் போகாத, நில்லு.
நீ மட்டும் நான் கூப்பிட கூப்பிட நின்னையா? இப்ப நான் போறேன், என் பின்னாடியே வா.
போ, நான் ஏன் வரணும்?
அப்ப வரமாட்டேன்?
ம், வரமாட்டேன்.
சரிடி சரி, என்னை பத்தி உனக்கு தெரியல. இந்த ஆதி கோவப்பட்டா எப்படி இருக்கும்னு உனக்கு காட்டுறேன்.
ஏன் நில்லுடா.
நிக்க மாட்டேன்.
நில்லு.
நான் ஏன் நிக்கணும்? நான் கூப்பிடும்போது நீ நின்னையா? போ.
சரி போ, காலையில வந்து சொல்றேன்.
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல.
கோவப்படாம போடா, ரொம்ப கோவப்படாத.
போடி.
<laughs> ஷோ கடவுளே, குழந்தை, செல்ல குழந்தை.